வணக்கம் நான் உட்கார் பேட் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகுது அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ முன்னாடி இருக்க வீடியோவில் வந்து பாம்பு

on a un aquarium on a vu là, période d'aquarium. On ne doit plus le refaire, l'aquarium. On doit reprendre en montant. C'est pas grave, ou pas grave. Pas de problème. On doit refaire tout l'aquarium parce qu'il est cadeau.

இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஓனா இனம் மாதிரி இருந்தது இது வந்து உடம்பு இனம் மாதிரி இருக்குது மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டு வச்சுருக்குறாங்க இதோட பேர் வந்து நிக்கி அதாவது இவங்க வச்சுருக்குறாங்களா இல்லை இதோட இனம் பேரான்னு எனக்கு தெரியல ஆனால் நிக்கின்றாங்க ஆ பிரேனோ ஆ அப்போ இதோடய பேர் வச்சுருக்காங்க இதுக்கு வந்து நிக்கின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க ஆனால் இது வந்து உடும்பு இனம் மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பாருங்கள் எப்படி வச்சுருக்குறாங்க Jalak, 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 jalak,

அவங்களை வந்து அவங்க பேச வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்ட்டாங்க ஸோ அதனால் நான் அவங்க பேச காட்டலை என்ன சொல்கிறாங்க நட்சத்திர ஓகே நீங்கள் வந்து ஃபோன் சேவாக என்னன்னு தெரில கேட்போம் मैसेज रखे तो ले वो मैं फोन और जी वो, वो वो ओरिजिन फ्रांस नो ऑस्ट्रेलिया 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 आ ऑस्ट्रेलिया यस ऑस्ट्रेलिया वाले दो रेंड में पति ना इधर जो ऑस्ट्रेलिया इधर जो ना वो जो ऑंगला के आता है अनाइ इधर वो ऑंगला इधर रेंड में ऑस्ट्रेलिया देंगे ना पति இது ரெண்டுமே ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க இதுக்கு தீனி என்னன்னு சொல்லிட்டு காட்டுறேன் அதை பற்றி நட்சத்திரம் வந்து கேட்குறாங்க என்னவா நட்சத்திரம்

Kasi huwag okay, yan la moshe. La huwag yan. La moshe sa. Arita room la warum. Oh. Si, si ah. sa di blat. Ang ipating na karpang buchi. Ang mga buchi. Ang mga buchi. Ang mga Sa karpang buchi di.

On prend une boîte. Ah, okay. Avec plusieurs boîtes. Il euh, y a quatre boîtes de blattes et deux boîtes de grillons, Ah les grillons Le grillon, ça saute. Ils vont nous patiner என்ன தெரியுதா பாசன்னு சொல்லுவாங்க இந்த எட்டுக்கால் பூச்சி மாதிரி பாச ஒன்று இருக்கும் அதுதான் வந்து இதுதான் வந்து அதுக்கு வந்து தீனியாக போடுறாங்க அதுங்களுக்கு வின் பாத் த்ரோ ஆ ஓகே இது வந்து இந்த கேஸாக வர்றது வந்து மூன்று ரூபா ஐம்பது காசு ஹீரோ மூணு ஐம்பது ஹீரோன்னு போடுறாங்க நம்ம ஊர் காசு கனெக்ட் பண்ணிக்கோங்க மூணு ஹீரோ சாங்கோ

ஆமாம் இங்கே பாருங்க ஒரே ஒரு நிமிஷம் நான் அப்படியே கொஞ்சம் ஜகா வாங்கிக்கிறேன் ஏன்னா இவங்க பெருசு எடுத்து கையில் வச்சிருக்கிறாங்க நட்சத்திரா அந்த பக்கத்தில் போய் அந்த பக்கமாக தொட்டு நட்சத்திரா அப்போ தான் தெரியும் அந்த பக்கமாக போ அந்த பக்கமாக போவோம் அவங்களுக்கு பக்கத்துல அந்த பக்கமாக போய் இந்த பக்கம் வா பின்னுக்கு பக்கமாக வா

C'est nous qui avons bien les mais eux ça leur sert. Okay. Et eux, ils ont en fait, ils ont un petit, euh, un, petit, un, un, un petit, œil en haut. Et normalement, ça leur sert pour voir les rapaces qui viennent d'en haut. Ah ouais. Et euh, normalement, bah. C'est parce qu'ils ont confiance en nous, ils nous connaissent, donc c'est ça qu'on ne va pas leur faire de mal. Mais normalement, un lézard, si tu le caresses là, il ferme les yeux. C'est pas parce qu'il aime bien, c'est parce qu'il a peur. Mais bon, je suis aussi le Très gentil. Ah, non, tu vois qu'il veut, veut remonter sur moi, tu vois il ne veut pas me lâcher.

உள்ள இருக்கிறாரு <laughs> <okay. laughs> <laughs> <laughs>

Ça c'est tranquille, on on va mm. mm. très gentil aussi. Il est mou Il est mou.

அதுதானே ஆனால் அது அவங்க சொல்கிறது என்னன்னு புரியல பயந்தால் தான் நார்மலாக அந்த புளி புளி வரும் ஓகே ஓகேன்னா அந்த போட்டிருக்காங்க

Alors, Alors, voilà. Voilà. Oh. Par contre celle-ci, je ne vais, vais pas la sortir parce qu'elle est très dynamique, très vive et elle saute partout. Il oh. est, un... est un un Ah il oui. est c'est un dragon d'eau. Ah gros. Dragon d'eau vert. Oui. Sa couleur changé ஆ ஓகே பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இது வந்து கலர் மாடா தான் இது இது ஒரே கலர் தான் இருக்குமா ஓகே குமசப்பேஷன் ஆ இது வந்து வியட்நாம் பீஸு பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியட் கட்ரி பக்கத்தில் தான் வியட்நாம் தான் இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் இது பார்ப்போம் வெளி ஹைதராங்க பார்த்தோம் இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா

நான் சொல்ல பார்த்தீங்கன்னா அது வந்து பெருசு அது வந்து கையிலேருந்து இதுவாகுமா அப்போது நம்ம வந்து அதனால அதனால் வந்து அவங்க அதை எடுக்கலை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து அஞ்சு ஓனா அதாவது நாலு ஓனா அது ஒரு ஓனாவா என்ன இது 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 ஒரு ஓனாக பார்த்தோம் இது மேலே இருக்கிறது ஒரு இது பார்த்தோம் இஸா சொ பாடோனா பிடிசெப்ஸ். புகுனாப் பிடிசெப்ஸ். இது அது ஃபேமிலி வந்து அதாவது அதோட இனம் வந்து ஜிகோலியோபா. அதோட இனம் வந்து ஜிகோலியோபா. இது வந்து பெட்டி பெட்டி புங்கோ. கனோ என்ன சொல்லணும்.

ஃபுல்லாக பாம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் இவங்க எத்தனை பாம்பு வளர்க்குறாங்க என்ன மாதிரி என்ன பாம்பு என்ன சாப்பிடும் ஸோ எவ்வளோ நாளாக வளர்க்குறாங்க இது எந்த ஊர் சேர்ந்தது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ இது இப்போ போட்ட முதல் வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் ஸோ தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க அப்போ நான் அடுத்த அடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பாரிஸ் பிரவீன் பாய்